இன்னைக்கு நான் உங்க கூட தேவ வார்த்தையில் எந்த டாப்பிக்கில் பகிர்ந்து கொள்ளணும்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ ஒரு பிப்ளிக்கல் பைபிள் கேரக்டர் மட்டும் எனக்கு ஒருத்தர் ஞாபகம் வந்தார். அவர் என்னை எப்படி சொல்கிறதுனா, அவர் என்னோட லைஃப்பில் வந்து நிறையா என் லைஃப்பில் நடந்த நிறைய இன்சிடெண்ட்டுக்கு அவரை நான் ஒரு முன்னா உதாரணமாக எடுத்துக்கிட்டதுனால ப்ராப்ளம் சால்வ் ஆச்சோ இல்லையோ, பட் என்னால் வந்து தைரியமாக அதை ஃபேஸ் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா நம்ம லைஃப்னாவே பிரச்சனைகள் வரதான் செய்யும். வசனமே சொல்லுது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு. அது யார் சொன்னது? இயேசு கிறிஸ்து தான் சொன்னார். உங்களுக்கு பிரச்சனை, இந்த உலகத்தில் நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனைகள் வரும்போது நம்ம அதை என்ன பண்ணுறோம், எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறோம், நம்மளோட நினைவுகள் என்ன, அதுதான் அந்த பிரச்சனைகள் நமக்கு முடிவு சீக்கிரமாக வரப்போதா, இல்லை நம்மளே அதை வந்து என்ன செய்ய போகிறோம், எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்க போகிறோமா, இல்லை சொல்யூஷன் கொண்டு வர போகிறோமான்னு டிசைட் பண்ணுற ஒரு பிக் ஃபேக்டர்னு சொல்லலாம். இன்றைக்கி நான் என்னோட தலைப்பு என்னன்னா, நீங்கள் எல்லாரும் extraordinary பீப்புள், அதாவது அசாதாரணமானவங்கன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் சொல்லலாம், என்ன சிஸ்டர் நீங்கள் சொல்கிறது ஈஸியாக தான் இருக்குது, நான் ஒரு ஆர்டினரி கூட கிடையாது, என் கிளாஸில் நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், இல்லைன்னா பிலோ ஆவரேஜ் கூட சொல்லலாம், நான் அவுட்ஸ்டாண்டிங் எல்லாம் கிடையாது, நான் பாஸ் பண்ணுறதுக்கே கஷ்டப்படுறேன். அதாவது வந்து என் லைஃப் வந்து ஒரு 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 சக்ஸஸ்ஃபுல்லாக extraordinary ஒரு டாப்பர், எங்கள் டிபார்ட்மெண்ட் டாப்பர்னா கிடையாது, என் கிளாஸ் டாப்பர்னா கிடையாது, என் லைஃப்பில் என் கிளாஸில் இருக்க என் ஃப்ரெண்டு கூட நல்லா படிப்பான், என்னை விட எல்லாத்துலேயும் ஸ்கோர் பண்ணுவான், நான் அதை விட கம்மியாக தான் ஸ்கோர் பண்ணுறேன். அந்த மாதிரி நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் தான் நான் சொல்கிறேன், இன்னைக்கு உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து அசாதாரணமானவங்க. ஏன் அசாதாரணமானவங்க நம்ம சொல்கிறோம்? அவங்க பிறப்பில் ஒருத்தவங்க அசாதாரணமாங்களா, எக்ஸ்ட்ராடினா கிடையாது. ஒருத்தர் எப்படி ஆர்டினரியிலிருந்து எக்ஸ்ட்ராடினரியாக மாறுறாங்க? அவங்க செய்கிற செயல்கள் மூலமாக இல்லையா? அதாவது வந்து ஒரு சூப்பர் ஹீரோ எடுத்துக்கிட்டோம்னா அவங்க பிறக்கும் போதே என்ன சொல்லுவாங்க, பவர்ஸோட பறக்கிற மாதிரியும் இருக்காங்க. நம்ம பார்த்த எல்லா சூப்பர் ஹீரோ ஸ்டோரிஸ்லாம் நீங்கள் பரிச்சயம் தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து நார்மலாக ரன் பண்ணிட்டு இருப்பாரு ஹீரோ, வந்து அப்படியே கண்ணாடி ஸ்பெக்ஸ் போட்டிருப்பாரு, அப்படியே நேர்டு மாதிரி இருப்பாரு. ஒரு நாள் ஏதோ நடந்துச்சு, அதனால் அவர் வந்து ஒரே நாளில் அதாவது வந்து சாதாரணமான செயலை விட அசாதாரணமாக செய்யறதுனால அவர் ஒரு சூப்பர் ஹீரோவாக மாறிடுறார். நம்ம லைஃப்லையும் வந்து நம்ம ஆர்டினரியாக இருக்கிறோம், நம்ம செயல்கள் என்ன செய்யறோமோ அதை வச்சு தான் நம்ம ஆர்டினரியாக எக்ஸ்ட்ராடினரியான நம்ம டிசைட் பண்ணுறது. இங்கே வந்து நான் ஏன் உங்களை extraordinary பீப்புள்னு சொல்கிறேன்னா, வசனம் சொல்லுது, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் முற்றிலும் ஜெயம் பெற்றவர்கள். அதாவது ஒரு சாதாரணமானவன் மனுஷங்களுக்கு செயல்கள் எல்லாமே வெற்றி கொடுக்குமானா கிடையாது. அதே ஒரு அசாதாரணமான ஒரு மனிதருக்கு எதை செஞ்சாலும் அவங்களுக்கு வெற்றி நிச்சயம், வெற்றி தான் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு அவங்களே அந்த பிரச்சனையை உருவாக்கி இருந்தாலுமே அந்த பிரச்சனைக்கு அவங்க வெற்றியை அடைஞ்சிருவாங்க. அதே பத்தி ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த உலக காரியங்களை யோசி பண்ணா சூப்பர் ஹீரோஸ் விழுகிற மாதிரி தெரியும், நமக்கே தெரியும் ஹீரோ தான் ஜெயிக்க போறாரு. ஏன்? அது வந்து நிச்சயப்பட்டிருக்கிற ஒரு உண்மை. ஒரு ஹீரோ, அதாவது ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு extraordinary அசாதாரணமான மனுஷன் கண்டிப்பா ஜெயிப்பான். அதான் உங்களுக்கு சொல்றது வந்து எப்படி இருக்கும்னா, சிஸ்டர் நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு, பட் எனக்கு அப்படி தோணலை. ஏன்னா நான் வந்து என் லைஃப்ல அதெல்லாம், நான் ஒரு சூப்பர் ஹீரோவும் கிடையாது, என் லைஃப்ல அந்த மாதிரி பெரிய காரியங்களும் பார்த்தது கிடையாது. நான் ஒரு நார்மலான ஆவரேஜ் லைஃப்பை தான் ரன் பண்றேன். உங்களுக்கு நான் இந்த பைபிள்லேருந்து நிறைய உதாரணங்களை காட்டலாம். பட் நான் அது சொல்றதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் சொல்லிட்டு, நான் ஆரம்பிச்சதுல ஒரு கேரக்டரை பத்தி பேசினேன் இல்லையா, அவரை வச்சு இன்னைக்கு உங்களுக்கு தேவ வார்த்தையை கொண்டு வரலான்னு நான் இருக்கேன். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லணும்னா, நான் அந்த இன்சிடென்ட்டை பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதாவது நீங்க எல்லாருமே ஜியாகிரபி ஸ்கூல்ல படிச்சிருக்கீங்களா? நம்ம படிச்சிருந்தா தெரியும், ஒரு இயருக்கு எத்தனை நாள் இருக்கு? 365 டேஸ். உலகம் தன்னையும் சுத்துது, சூரியனையும் சுத்தி வருதுங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். லீப் இயர்னு ஒண்ணு இருக்கு, அது யாருக்கு தெரியும்? 4 வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும், ஒரு வருஷத்துக்கு 366 நாளா இந்த சயின்ஸ்ல நம்ம ஆட் பண்றாங்க ஜியாகிரபியில். ஏன் அது ஒரு நாள் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணதுன்னு தெரியுமா? ஏன்னா உலகம் பூமி சூரியனை சுத்தி வரும்போது கரெக்டா அது வந்து 365 நாள் சுத்துறது கிடையாது, ஒரு கால் பங்கு எக்ஸ்ட்ராவா தான் சுத்துது. ஆனா அது வந்து அடுத்த நாள் அடுத்த வருஷத்தோட காலாயிருமேன்னு சொல்லிட்டு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த 4 கால் சேர்த்தா ஒரு நாள் ஆயிடுமா? அதனால 4 வருஷத்துக்கு கழிச்சு 366 நாளா சேர்த்தி அவங்க வந்து லீப் இயரா அந்த இயரை ஸ்பெஷலா சொல்றாங்க. இந்த விஷயத்த, இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த உலகத்துல நடக்குது நமக்கு தெரியும். பட் நான் சொல்றேன், என்ன சொல்றோம்னா, இதுக்கு காரணமான ஒருத்தர் இந்த பைபிள்ல இருக்கார். அவர் பேர் தான் யோசுவா. எப்படி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. பிப்ளிக்கலா வந்து யோசுவாவோட கதையை உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும்னு நான் நம்புறேன். அதாவது வந்து அவர் வந்து அவரோட கிதியோன்ல வந்து போராடிட்டு இருக்கும்போது, அதாவது வந்து ஒரு வார் நடந்துகிட்டு இருக்கும்போது, போர்க்களத்துல இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்சிரும், இப்போ ஒரு வேளை இந்த காலம் மாதிரி அந்த காலத்துல போர் கிடையாது. அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, நைட் ஆனா போர் எல்லாருமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க, எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி அடுத்த நாள் வந்து போரை கண்டினியூ பண்ணுவாங்க. இந்த இஸ்ரேல் ஹெட்டான ஜோஷுவா என்ன பண்ணுவாரு, போர் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு தெரியும், இப்போ ஒரு வேளை நான் வந்து இப்போ நைட் ஆகிற டைம் ஆயிடும், சாயங்காலம் நைட் ஆகிற டைம் ஆகும்போது அவருக்கு தெரிஞ்சிடும், ஒருவேளை இப்போ நம்ம வந்து பிரேக் எடுத்துட்டோம்னா நம்ம இந்த போரை முடிச்சிட்டாங்கன்னா இந்த எதிர்நாட்டுக்காரங்க வந்து நைட்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து ஒருவேளை அடுத்த நாள் இன்னும் யாரையாவது கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம தோத்துருவோம். பத்தாவதுக்கு அவங்க ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா இன்னும் எனர்ஜி ஸ்ட்ரென்த் ஆகிடும். அவங்க போரில் தோக்கறதுக்கு ஒரு வேளை அவங்க தோக்கறதுக்கு அதுவே காரணமாயிடும்னு நினைக்கிறனால யோசுவா என்ன பண்ணுவார்? யோசுவா 10ஆம் அதிகாரம் 12வது 14வது வசனம் நீங்கள் வீட்டில் போய் படிச்சு பாருங்க. அதில் அவர் சொல்லுவார், கடவுளை பார்த்து, நாங்கள் இந்த போரை நாங்கள் இது பண்ண போகிறோம், அதனால இந்த சூரியனும் இந்த சந்திரனும் அந்த இடத்துல அங்கே நிக்கட்டும்னு சொல்லுவார். அவர் வந்து அந்த வசனத்தை படுத்தீங்கன்னா சன் வந்து கிதியோன்ட்டையும் நிலா வந்து அகித்திரியனும் இடத்துல நிறுத்தணும், அப்படியே நிற்கணும்னு சொல்லுவார். ஏன் நமக்கு தெரியும், ஒரு இடத்துல சூரியன் வந்தால் இன்னொரு இடத்துல இரவாயிடும் தெரியும். அந்த மாதிரி நடக்கும்போது அவர் அங்கே நிற்க சொல்லிட்டு உடனே அந்த சூரியனும் அந்த நிலாவும் அப்படியே அதே இடத்துல நிற்கும். அதே மாதிரி யோசுவாவும் ஜெயிச்சிடுவார். பிப்ளிக்கலா பைபிள் சொசைட்டி என்ன சொல்றாங்கன்னா, இந்த காரணத்தினால தான் நமக்கு அரை நாள் இந்த உலகம் வந்து நீடிக்கிற மாதிரி ஆயிருச்சு. அதனால தான் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை லீப் இயர் கிரியேட் ஆயிருக்கு. இதை பார்த்தா ஒரு சாதாரண மனுஷங்க வந்து ஒரு சன்னையும் மூணையும் பார்த்து நிக்க சொன்னா நிக்குமா? கிடையவே கிடையாது இல்லைங்களா? பட் ஆனா யோசுவா வந்து ஒரு சாதாரண மனிதர் தான். எப்படி சொல்றீங்க சிஸ்டர், அவர் வந்து மோசையோடய இருந்தாரு, அவர் இப்படிப்பட்ட விஷயத்தை எப்படி நீங்க எப்படி சொல்றீங்க அவர் சிம்பிளான மேன்னு சொல்றீங்கன்னா, நீங்க அவர் யோசுவாவோட வாழ்க்கையில எடுத்து நம்ம தியானிச்சோம்னா நம்ம அவரோட வாழ்க்கையில நிறைய ஸ்பெக்ட்ரமா பார்க்கலாம். நிறைய அவர் வாழ்க்கை வந்ததை பார்க்கலாம். அவருக்கு ஒரு பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. அவரும் அடிமைகளாக தான் இஸ்ரேல்ல ஈஜிப்ட்ல இருந்தப்போ இருந்தார். அவர் மோசையோட வெளியே வந்தப்போ மோசையோட சேர்ந்து அவர் ஊழியங்களை செஞ்சார். அப்படின்னா மோசே கூட ஒரு துணையா அவர் லைஃபை அவர் முடிவெடுத்ததுனால டிராவல் பண்ணார். மோசே அவர் வந்து எப்படின்னா, மோசே வந்து 12 சீஷர்களை வந்து இதுக்கு போய் அனுப்பியிருப்பாங்க. எதுக்கு போய் நீங்க போய் இது முற்றுகையிட்டுட்டு வாங்க கானான, கானான்ல இருக்கவங்க எப்படி இருக்காங்க, நம்ம கானானை சுதந்திரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு 12 சீஷர்கள் அனுப்பும்போது யோசுவாவும் அதுல ஒரு ஆளாக தான் போயிருப்பார். போயிட்டு வந்துட்டு அவரும் அவரோட கூட இருந்த இன்னொருத்தரும் மட்டும் வித்தியாசமா சொல்லுவாங்க, நம்ம கானானு ஜெயிச்சிடலாம், கானானை நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இஸ்ரேல் எல்லாருக்கும் இவருக்கு மேல கோவம் வரும். ஏன்னா மீதி இருக்கிற 10 ஸ்பைஸ் என்ன பண்றாங்க, அதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது, அவங்க எல்லாம் ரொம்ப ஜெயின்ஸா இருக்காங்க, பெருசா இருக்காங்க, நம்மளை வந்து வீழ்த்திடுவாங்க, நம்மளால வந்து இந்த கானான்ல ஜெயிக்க முடியாதனோட அங்க இருந்த மக்கள் இஸ்ரேல் மக்களுக்கெல்லாம் மோசே மேலையும் ஜோஸ்வா மேலேயும் ஈக்குவலா கோவம் வரும். அதாவது அந்த 2 ஸ்பைஸ் மேலேயும் கோவம் இருக்கும், மோசே மேலேயும் கோவம் இருக்கும், கடவுள் மேலேயும் கோவம் இருக்கும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, மோசேக்கும் யோசுவாவுக்கும் எதிராக நிறைய அவதூறுகள் சொல்லும் போது அது ஒரு கலவரமாயி தான் கடவுள் வந்து தண்டிச்சிருவார். 40 வருஷம் நீங்க வனாந்தரத்துல நடங்க, அந்த 40 வருஷம் வனாந்தரத்தை நடந்து அதுக்கப்புறம் தான் நீங்க கானான சுதந்திரிப்பீன்னு கர்த்தர் சொல்லுவார். நான் ஏன் இந்த உதாரணம் இந்த கதையை உங்கள்கிட்ட சொன்னேன்னா, இங்க வந்து யோசுவா வந்து கர்த்தர் சொன்னது அவர் விசுவாசத்தினால நம்பினதுனால, அவர் நம்பினது சொன்னதுனால அவர் கூட இருந்த அந்த இஸ்ரேல் மக்களை இவருக்கு எதிராக திரும்பிடுவாங்க. அது இல்லாம மோசே இறந்ததுக்கு அப்புறம் இவர் தான் அந்த அடுத்த தலைமையை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கும் போது அவர் பயந்து ரொம்ப கஷ்டத்துல இருப்பாரு. அதாவது நீங்க வசனம் எடுத்து வாசிக்கலாம். நம்ம யோசுவா 1:9, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்றார். அதாவது இங்க கடவுள் என்ன சொல்றாரு, நான் உன்கிட்ட சொல்லலையா, நீ ஏன் பயப்படுற, நீ ஏன் பயப்படுற, கவலைப்படுற? அதாவது அவரு வந்து இங்க சாதாரண மனிதர் தான், நம்மளும் சாதாரண மனிதர்கள் தான். நமக்கு ஒரு அசைன்மெண்ட், நமக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு, ஒரு ஒர்க் வந்துருச்சுன்னா ஒரு சாதாரண மனுஷங்க கண்டிப்பா பயப்படுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து அதை செய்ய முடியுமா? நம்ம இப்ப இப்ப அதாவது வந்து மோசேவே இந்த இஸ்ரேல் மக்கள் மோசேவே முறுமுறுத்தாங்க, நான் தலைவனாகனா என்னையே கல்லெறிஞ்சு அடிச்சு கொன்றுவாங்க அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு இதுவும் தான். ஒரு சாதாரண மனுஷனுக்கு தான் அந்த பயமெல்லாம் இருக்கும். ஒரு அசாதாரணமா இருக்கவங்களுக்கு கவலை கிடையாது, நான் என்ன இருந்தாலும் பாத்துக்கலாம், நான் தைரியமான ஆளு அப்படின்னு தான் இருப்பாங்க. பட் ஆனா இவர் வந்து ஒரு சாதாரண மனிதர். இவருக்கு வந்து எவ்வளவு பயம்னா, இந்த நம்ம தலைவனாங்கன்னா மோசேயே இது பண்ணாதவங்க நம்மளைய ஏத்துக்க மாட்டாங்க, நம்ம செய்யறது சக்சீட் ஆகாது, நம்மளை பின்னாடி இவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு. ஆனா இங்க இந்த வசனத்தோட நீங்க முதல் இது படிச்சீங்கன்னா, நான் உனக்கு கட்டளையிட வில்லையா அப்படின்னா இதுக்கு கர்த்தர் வந்து முன்னாடியே யோசுவாவிட்ட சொல்லியிருக்காரு, நீ கவலைப்படாத பயப்படாதேன்னு. அப்படின்னா இந்த யோசுவா எப்படி இருக்காருன்னா தொடர்ந்து பயத்துலதான் இருக்காரு. அதாவது இங்கேயாவது வந்து மோசே வந்து இறந்துட்டாரு, அதனால இவர் பயந்துட்டு இருக்கும்போது கடவுள் வந்து சொல்றாரு, மோசே இருக்கும் போதுமே இவர் இப்படிதான் பயந்து இருந்தார். அந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா உபாகமம் 31:7-8 வசனத்துல எடுத்து படிச்சோம்னா, பின்பு மோசே யோசுவாவை அழைத்து இஸ்ரவேலர் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி, பலன் கொண்டு திடமனதாய் இரு, கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்து கொண்டு போய் அதை இவர்கள் சுதந்திரிக்கும்படி செய்வாய். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறார், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். அதாவது மோசே அவர் இறக்க போறதுக்கு முன்னாடியே யோசுவாவுக்கிட்ட இதை சொல்லிட்டு தான் போயிருக்காரு, நீ பயப்படாத அப்படின்னா அவர் அங்கிருந்தே பயத்துலதான் இருக்காரு. அவருக்கு தெரியுது மோசேக்கு அப்புறம் அந்த லீடர்ஷிப் அவருக்கு தான் வரப்போகுதுன்னு. ஒரு தைரியசாலி, ஒரு அசாதாரணமானவங்களா இருக்கிறவங்களுக்கு பயம் இருக்காது. ஆனா இவர் ஒரு சாதாரண மனிதர். இவர் அதனாலதான் சொல்றேன், இவர் வந்து பயப்பட்டு கஷ்டப்பட்டனாலதான் இவர் ஒரு நார்மலா நம்ம ஒரு நார்மலா நம்ம லைஃப்பை ரன் பண்ணும்போது நம்ம என்ன கஷ்டத்துல பயத்துல இருப்போமோ அதே தான் இவரும் இருந்தார். இவர் இப்படிப்பட்டவர் தான். பட் ஆனா இவர் தான் ஒரு காலத்துல வந்து சூரியனையும் நிலாவையும் அதே இடத்துல நிக்க வச்சு அசாதாரணமான விஷயங்களை செஞ்சவர்.
எப்படி அவர் அப்படி மாறினாரு, அதை நம்ம கத்துக்கணும் இல்லையா? நம்ம லைஃப்லயும் வந்து நமக்கும் வந்து கண்டிப்பா நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா நம்ம என்ன செய்யறோமோ அந்த செயல்கள் மூலமா தான் நம்ம சாதாரணமா இருக்கிறது வந்து அசாதாரணமா மாற முடியும். அதாவது இங்க வந்து நம்ம பைபிள்ல பல பேர் போர் செஞ்சிருக்காங்க. ஆனா யாருமே ஒரு தடவை கூட சூரியனையும் நிலாவையும் பார்த்து நின்னுங்கன்னு சொல்லி போரை ஜெயிச்சதில்லை. வசனமே சொல்லுது. நீங்க அந்த வசனத்துல நீங்க போய் படிச்சீங்கன்னா, அந்த அதிகாரத்தை நான் சொன்ன அதிகாரம் ஜோசுவா 10, 12, 14 படிச்சீங்கன்னா, இதுக்கு முன்பும் கிடையாது, இதற்கு பின்பும் கிடையாது, கர்த்தர் வந்து இந்த மாதிரி ஒரு மனிதன் வார்த்தையை கேட்டுட்டு இந்த மாதிரி நிறுத்தினதே கிடையாதுன்னு இருக்கு. அப்படிப்பட்டவர் எப்படி அந்த நார்மலா பயத்துல இதா இருந்தவர் எப்படி அசாதாரணமா ஆனார்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையிலும் நமக்கு வர போராட்டங்கள்லையும் பிரச்சனைகளையும் நம்மளும் வந்து ஒரு சாதாரணமா இருந்து போர் ஜெயிக்கணும் இல்லை, அசாதாரண விதத்துல போரை ஜெயிக்க முடியும். அது மட்டும் இல்லை, நம்ம லைஃப்ல வந்து நமக்கு பிரச்சனைகள் மட்டும் கிடையாது, நம்ம லைஃப்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. கர்த்தர் ஒவ்வொரு யோசேவை அழைச்சது மாதிரி நமக்குன்னு ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு லைஃப்ல. கரெக்டுங்களா? அதாவது வந்து உங்களுக்குன்னு ஒரு திட்டம் இருக்கு. அதாவது நீங்க வந்து சாதாரணமா இருக்கிறவங்களுக்கெல்லாம் கர்த்தர் கூப்பிடுறது, கர்த்தர் கூப்பிட்டாவே அவர் கூப்பிட்டதுக்கான அந்த லெகசியும் அந்த கூப்பிட்டதுக்கான தகுதியும் கர்த்தர் தான் கொடுக்கிறாரு. இங்க யோசுவாவை கொடுக்கும் போதே கர்த்தருக்கு தெரியும் யோசுவா ஒரு பயமுள்ள மனிதர் தான். ஆனா அவர் வந்து அவரை மாத்திக்கிட்டார் அவர் சாதிக்கிறதுக்கு. அதே மாதிரி கர்த்தர் நமக்கு ஒரு திட்டம் கொடுத்திருக்காரு. அது ஒரு வேளை நம்மளை வந்து ஒரு படிப்புல உயர்வா இருக்கலாம், வேலையில இருக்கலாம், இல்ல ஒரு வேளை நம்ம பிசினஸ் செய்யறதா இருக்கலாம், இல்ல நம்ம பெரிய பெரிய விஷயங்களை வந்து நம்ம சுதந்திரிக்கிற மாதிரி விஷயங்களா இருக்கலாம். நமக்கு முன்னோர்கள் யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க, நம்ம அதை பார்த்திருக்கவும் மாட்டோம். இங்க யோசுவாவும் அவரோ மோசே கூட இருந்திருந்தாலும் அவர் நிலாவையும் சூரியன் நின்னதை மோசே அப்படி ஒரு மிராக்கிள் அவரு செய்யல. யோசுவாவுக்கும் அது ஃபர்ஸ்ட் டைம் தான். அந்த மாதிரி நம்ம லைஃப்ல வந்து நமக்கு விசேஷித்தமான விஷயங்கள் செய்யணும்னா நம்மள நம்ம யோசுவா மாதிரி நம்மளைய மாத்திக்கணும். பயம், திகில், கவலை, பிரச்சனை இருக்கும். ஆனா அந்த வேலையில கூட நம்மளை யோசுவா மாதிரி மாத்திக்கிட்டோம்னா நம்மளால கர்த்தர் நம்மளை வந்து எப்படி ஒரு extraordinary பீப்புள்னு கூப்பிடுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைஃபை வாழலாம். அதாவது நம்ம வந்து ஆர்டினரியா வாழ்றோமா, ஆர்டினரியா பிறந்து இறந்து சாகுறோமா, இல்ல நம்ம பிறந்து பெரிய பெரிய விஷயங்களை சாதிச்சு சாகுறோமா, ரெண்டு வழி இருக்கு. நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம்? யோசுவா வந்து ஒரு வேளை சாதாரண வழி, அதாவது வந்து எல்லாரும் செய்யற மாதிரி போர் செஞ்சு ஜெயிச்சு இறந்துருக்கலாம். பட் அவர் செஞ்ச போர்ல வந்து அவர் வந்து ஒரு செஞ்ச விஷயம் வந்து இந்த உலகத்தை அவர் போனதுக்கு அப்புறம் கூட இப்ப வரைக்கும் நம்ம 4 வருஷத்துக்கு ஒரு தடவை லீப் இயரை ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக தான் போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆனா கூட கர்த்தர் அவர் கேட்ட ஜெபத்துக்கு பதில் கொடுத்தாரு. நம்ம எப்படி நம்மளை மாத்திக்கிறதுக்கு, அதான் நான் இன்னைக்கு வந்து நம்ம யோசுவாவோட ஒரு குவாலிட்டிஸை பத்தி சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். இது நான் சொன்னேன் இல்லை உங்களுக்கு முன்னாடி, எனக்கு வந்து இன்ஸ்பைரிங்கான இது யோசுவா தான். ஏன்னா என் லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் நான் சொல்றேன். நான் வந்து காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்ல இருந்த டைம் அந்த அளவுக்கு எனக்கு இப்போ இருக்கிற மெச்சூரிட்டி கிடையாது. நான் அந்த அளவுக்கு மெச்சூரிட்டும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஹாஸ்டல்லையும் நான்லாம் இருந்தது கிடையாது. எங்கள் ஃபேமிலி வீட்டுல தான் நான் ஸ்கூலுக்கு போகிறது வர்றது, டியூஷன், அந்த மாதிரி எங்கள் வீட்டு சரௌண்டிங்லேயே இருந்திருக்கேன். நான் ஹாஸ்டல்லையும் இருந்தது கிடையாது. நான் காலேஜ்லேயும் அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நான் பேசலாம் மாட்டேன். ஆக்சுவலாக நான் தனியாக இருக்கும்போது ரொம்ப அமைதி கேரக்டர். அப்புறம் ரொம்ப வந்து ஸ்டூடியஸான கேரக்டர். அப்படின்னா எப்படி சொல்கிறேன்னா, காலேஜ் போவேன் வருவேன், என் வேலையை பண்ணுவேன். அதாவது வந்து என் ரூமில் எல்லாரும் விளாண்டுட்டு ஜாலியாக இருப்பாங்க. பட் நான் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுவேன். யோசிச்சு பாருங்க, காலேஜ் ஹாஸ்டலில் ஹோம்ஒர்க் பண்ணால் அந்த ரூம்மேட்ஸ்க்கு எப்படி இருக்கும்? அவங்க என்னடா இது இப்படிப்பட்ட ஒரு ரூம்மேட் கிடைச்சிருச்சே அப்படிங்கிற கவலையில அவங்க இருந்தாங்க அந்த ஆரம்ப காலத்துல. அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு வந்து என் ரூம்ல வந்து ஒரு சமாதானம் இல்லை, சந்தோஷமும் இல்லை. ஏன்னா என்னால் அவங்க புரிஞ்சுக்க முடியல, அவங்கனால என்னைய புரிஞ்சுக்க முடியல. இது இல்லாமல் ஒரு செகண்ட் இயர் வரும்போது நான் ப்ரேயர் செல்ஸ் எல்லாம் எங்கள் காலேஜில் ரெகுலராக இருக்கும், ஹாஸ்டல்ஸில் ரெகுலராக அட்டன் பண்ணுவேன். அங்கேயும் வந்து சில கருத்து வேறுபாடுகளில் பிரச்சனை. அது இல்லாமல் கிளாஸ் காலேஜ்லேயும் பிரச்சனை, எல்லாமே எனக்கு ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. அதாவது இதுக்கெல்லாம் காரணம் மற்றவங்க தான் நான் சொல்ல, ஏன்னா என் மேலேயும் அந்த காலத்தில் நான் எடுத்த சில முடிவுகள்லாம் தவறாக இருந்தது. எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லை. பிரச்சனைகள் பிரச்சனைகள் பிரச்சனை, எங்கே சூழ்ந்தாலும் பிரச்சனைகள். அப்படி இருக்கும்போது நான் எப்போதுமே எங்கள் அப்பா கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிற டைம் தான். ஒரு நாள் வந்து அதாவது எவ்வளோ பிரச்சனைனா, நான் எங்கள் ஹாஸ்டலில் வந்து நைட்லாம் வந்து சாப்பிள் இதெல்லாம் திறந்துருக்கும், சாப்பிள் ப்ரேயர்ஸ் எல்லாம் திறந்துருக்கும். நைட்டு நான் படுத்திருப்பேன், தூக்கம் வராது. 1 மணிக்கு போயிட்டு ப்ரேயர்ஸ் எல்லாம் உட்காந்து அழுதுட்டு இருப்பேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில, யாருக்கு கடவுளே உதவி செய்யுங்க. ரொம்ப மனசுடைஞ்சு ரொம்ப அழுதுட்டு இருந்து ரொம்ப இருக்குது. அப்படி ஒரு டைம் ஒரு ஃபேஸ். அப்போ நான் எங்கள் அப்பாகிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிற டைம் போது எங்கள் டேடி கிட்ட எல்லாத்தையும் நான் சொன்னேன். நான் அப்போ வந்து எங்கள் டேடி வந்து என்கிட்ட இந்த வசனத்தை தான் சொன்னார். ஜோஷ்வா 1:9, இப்போ நம்ம படித்த வசனம். பலன் கொண்டு திடமனதா இரு, திகையாத, கவலைப்படாத. அதாவது அவர் சொன்னப்போ எனக்கு வந்து என்ன சொல்றது, பிரச்சனைகள் எதுவுமே மாறல. ஆனா எனக்கு ஒரு மன தைரியம் வந்துச்சு. சரி பார்த்துக்கலாம். அதாவது டெய்லி கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டமாக இருக்கும் போதெல்லாம் இந்த வசனத்தை நினச்சிக்குவேன். சரி தைரியம், பலன் கொண்டு திடமானது, பி ஸ்ட்ராங் அண்ட் கரேஜியஸ், தைரியமாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும் அப்படின்னு எனக்கே நான் வந்து ஒவ்வொரு நாளும் சொன்னேன். செமஸ்டர் ஓடிடுச்சு, பிரச்சனைகள் மாறிடுச்சு. ஆனால் நான் வந்து என்ன சொல்றது, நான் வந்து இப்போ வந்து அந்த பிரச்சனைகள்னால தான் இப்போ வந்து தைரியமாக இருக்கேன், கரேஜியஸாக இருக்கேன். ஏன் சொல்ல போனால் கர்த்தர் எல்லாத்தையும் எனக்கு மாற்றிட்டாரு. என்னோட ரூம்மேட்ஸ் யார், என்னோட ரூம்மேட்ஸ் எல்லாரும் இப்போ எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
காலேஜில் நான் டாப்பர் ஆயிட்டேன். ப்ரேயர்ஸ் எல்லாம் எல்லாரும் இப்போ எனக்கு வந்து இப்போ வரைக்கும் நல்ல ப்ரேயர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இதெல்லாம் நான் ஏன் சொன்னேன்னா உங்களுக்கு சொல்கிறேன்னா, நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் வரும்போது யோசுவா வந்து கர்த்தர் சொன்ன மாதிரி பலன் கொண்டு திடமனதா இருந்ததுனால மட்டும்தான் அவரால் ஒரு போரில் கூட ஒரு தெளிவான விஸ்டமான ஒரு முடிவு எடுக்க முடிஞ்சுது. அதாவது எத்தனை வசனம் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, உபாகமம் 34:9, அதாவது நீங்கள் பெலன் கொண்டு திடமனதா இருந்தீங்கன்னா உங்களால் அசாதாரணமான விஷயங்கள் செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பலன் கொண்டு திடமனதா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உண்டான ஞானமும் கிடைக்கும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும். ஒரு போரை ஜெயிக்கிறதுக்கு பல வழிகள் இருந்தது. ஆனா யோசுவா தேர்ந்தெடுத்ததோ சூரியனையும் நிலாவை நிறுத்தி போரை ஜெயிக்கிறது. நமக்கும் அந்த மாதிரி ஞானம் இருந்தாதான் நம்மளால அசாதாரணமான விஷயங்களையும் செய்ய முடியும். ஒருவேளை நமக்கு ஞானம் குறைவா இருந்ததுன்னா வசனம் சொல்ற மாதிரி ப்ரேயர் பண்ணி ஜெபம் பண்ணி ஞானத்தில் குறைவலா இருந்தா என்கிட்ட கேளுங்கன்னு தான் கர்த்தரே சொல்றாரு. நமக்கு ஞானத்துக்கு ப்ரேயர் பண்ணி நம்ம அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு வந்து ஒரு பிரச்சனையை முடிவு பண்றதுக்கு பல வழிகள் இருக்கும். கர்த்தர் வந்து அசாதாரணமான வழியை நமக்கு காட்டுவார். ஆமேன். மூணாவது வந்து அவர் வந்து யோசுவா எப்படி அசாதாரணமான விஷயங்கள் செஞ்சார்னா, அவருக்கு இருந்த கர்த்தர் மேல இருந்த விசுவாசமும் நம்பிக்கையும். அதாவது வந்து அவருக்கு பயம் கலக்கங்கள்லாம் இருந்துச்சு, ஆனா அவர் கர்த்தரை நம்பினாரு. எப்படி சொல்றேன்னா, அந்த 12 ஸ்பைஸ், அதாவது வந்து அந்த இதுக்கு போனாங்கல்ல, அந்த கானான முற்றுகையிட போனப்போ இவரும் இவரோட கூட இந்த இன்னொருத்தர் மட்டும்தான் ஒரு பாசிட்டிவா சொன்னாங்க, நம்மளால கானான ஜெயிக்க முடியும், கடவுள் சொன்ன மாதிரி பாலும் தேனும் தான் ஓடுது, நம்ம அந்த லேண்ட் இந்த நிலத்தை சுதந்திரிச்சுக்கோணும். ஏன் அவருக்கு மட்டும் அப்படி ஒரு வித்தியாசமான பார்வை கிடைச்சது? ஏன் அவருக்கு கிடைச்சதுன்னா, அவர் மட்டும்தான் கடவுள் சொன்ன வார்த்தை உண்மையுள்ளவர், கடவுள் நம்மளுக்கு சுதந்திரிக்கு உதவி செய்வாரு, நம்ம ஜெயிப்போன்னு விசுவாச்சார். நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம கூட நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கையில ஒரே விஷயம்தான் வேற மாதிரி தெரியலாம். ஆனா நமக்கு அந்த விஷயம் எப்படி தெரியுதுன்னா, யோசுவாக்கு எப்படி தெரிஞ்சதோ அந்த மாதிரி நமக்கு தெரியணும். அப்படி வித்தியாசமான பார்வை வேணும்னா நமக்கு வந்து கர்த்தர் மேல அளவுக்கு அதிக நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்கும். கண்டிப்பா யோசுவாவும் அவர் கூட இருந்தவங்களும் முற்றுகை எடுக்கும்போது கண்டிப்பா அந்த 10 பேர் சொல்லியிருப்பாங்க, யோசுவா அங்க பாரு எவ்வளவு குண்டு குண்டுன்னு இருக்காங்க, இவங்களெல்லாம் போராடி இவங்கெல்லாம் நம்மளை விட நம்ம வெட்டுக்கிளியா இருக்கோம், அவங்க இவங்க இதா பெருசா இருக்காங்க, நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க, அங்க பாரு உன் ஹைட்டை விட 10 மடங்கு வெயிட்டுக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான் பாரு அப்படின்னு யோசுவாட்ட பேசியிருப்பாங்க. எல்லாரும் பேசிட்டு தானே வந்திருப்பாங்க. ஆனா அதை எதுவுமே யோசுவாவை வந்து தாக்க யோசுவா அலோவ் பண்ணல. அவர் நினைச்சாரு, இது என்ன இருந்தாலும் கர்த்தர் சொல்றாரு நான் அந்த நலத்தை உங்களுக்கு தருவேன்னு, அப்போ கர்த்தர் கண்டிப்பா தருவார். கர்த்தர் உங்களை எல்லாத்தையும் சொல்றாரு, நீங்க முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்கள். அப்படின்னா நீங்களும் எதை எடுத்தாலும் ஜெயிக்க தான் போறீங்க. அதையும் நம்ம யோசுவா மாதிரி கண்டிப்பா நம்பணும். நம்மளோட முயற்சிகளால இல்லை, கர்த்தர் அதை செய்வாருன்னு நம்பணும். ஆமேன். அடுத்தது வந்து வசனம் வந்து யோசுவா 1:7, எப்படி அவர் வந்து இவர் ஒரு எக்ஸ்ட்ராடினர் மேன் ஆனாருங்கிறதுக்கு. என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படி அதை விட்டு வலதும் இடதுபுறமும் விலகாது இருப்பாயாக. அதாவது வந்து இங்க வந்து வசனம் என்ன சொல்றேன்னா, இந்த ஹோல் சாப்டர் நீங்க வீட்டுல போய் படிச்சு பார்க்கலாம். காடு வந்து யோசுவாட்ட சொல்லுவாரு, நீ வந்து என்னெல்லாம் சர்ச்சில் கத்துக்கிட்டியோ, என்னெல்லாம் பைபிள் படிச்சியோ அதை வந்து செய்யறதுல கவனமா இரு. அதாவது வந்து நீ என்னென்னலாம் கத்துக்கிட்ட, உனக்கு வழி நான் உனக்கு கற்று கொடுத்துருக்கேன், நீனும் பைபிளை படிக்கிற, அப்போ உனக்கு என்னென்னலாம் செய்யணும்னு உனக்கு நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டேன். நீ ஒரு வழியில நடந்து போயிட்டு இருக்கும்போது உனக்குன்னு ஒரு தோண தாட்ஸ் வரும், எல்லாருக்கும் ஒரு தாட் வரும். அப்ப நம்ம வந்து என்ன யோசிப்போம், சர்ச்சில் நம்ம இது ஒன்று கேட்டோம், இன்னொருத்தி என் ஃப்ரெண்டு ஒருத்தி இப்படி ஒன்று சொன்னான், பாஸ்டர் அங்கிள் இது ஒன்று சொன்னார், என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது கர்த்தர் யோசுவாவிட்ட சொல்றாரு, நீ வந்து பைபிள்ல என்ன படிச்சியோ, மோசே கிட்ட என்ன கத்துக்கிட்டியோ அதை செய்ய முடிவு பண்ணு. நம்ம வாழ்க்கையில நம்ம சாதாரணத்திலிருந்து அசாதாரணமா மாறணும்னா, நம்ம பிரச்சனையிலேருந்து நம்ம நீளணும்னா, நம்ம முடிவெடுக்க வேண்டிய காரியத்துல வந்து நம்ம முடிவெடுக்கும் போது நம்ம எதை சூஸ் பண்ணா, நம்ம பைபிள்ல என்ன கத்துக்கிட்டோம், சர்ச்சில் என்ன கத்து கொடுத்தாங்களேங்கிறத நினைச்சுதான் அந்த காரியத்தை நம்ம முடிவு பண்ணும். இதனாலதான் அவருக்கு யோசுவானால செய்ய முடிஞ்சுது. அடுத்ததான் நீங்க நம்ம வந்து யோசுவா 10:12 வசனத்துல இருந்து 14வது வசனம் நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க. அங்க வந்து இந்த சூரியன், அந்த சூரியன் நிலாவை நிறுத்த சொல்லி யோசுவா சொல்ற முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி யோசுவா முதல்ல கர்த்தர்கிட்ட தான் ஜெபிச்சாருன்றது வசனம் இருக்கும். நீங்க எதை செஞ்சாலும் நம்ம முதல்ல யார்கிட்ட போகணும்னா கர்த்தர்கிட்ட தான் போகணும். ஒரு விஷயம் சாதாரணமா முடிக்க போறோமா அசாதாரணமா முடிக்க போறோமானா நம்மளோட முடிவு எங்க மாறுதுன்னா நீ யார்கிட்ட முதல்ல அந்த அந்த விஷயத்தை எடுத்துட்டு போறேங்கிறது தான். கர்த்தர்கிட்ட முதல்ல நீ எடுத்துட்டு போனீங்கன்னா கர்த்தரே வந்து அந்த பிரச்சனைய நமக்கு முடிச்சு தருவாரு. அது ஒரு சாதாரணமா இருக்காது, அசாதாரணமா இருக்கும். அந்த ஒரு செயல்கள்னால நம்ம லைஃபே மாறுறதுக்கு இதுவே ஒரு பெரிய காரணமா இருக்கும். கடைசியா வந்து யோசுவாவோட லைஃப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரால் எப்படி ஒரு சக்சஸ்ஃபுல்லான லைஃப் ரன் பண்ண முடிஞ்சுன்னா அவருக்கு ஒரு மென்டர் இருந்தார். அவர் தான் மோசே. அதாவது அவர் அவரோட வாலிப காலம், அவரோட எல்லா வாழ்க்கையில இருந்தப்போ, அதாவது வந்து ஈஜிப்ட்லேருந்து வந்தப்போ அவர் வந்து மோசேயோடையே தான் டிராவல் பண்ணார். மோசே எங்க சீனாய் மலை போனாலும் அவரும் கூட போனார். மோசே என்ன பண்ணாரோ அவர் கூட இருந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டார். அதனால்தான் கர்த்தரும் சொல்லுவாரு, நீங்க அந்த சாப்டர்ல படிச்சீங்கன்னா, மோசே, அதாவது உன்னோட தாசனாகிய மோசே உனக்கு என்ன சொன்னானோ அதிலிருந்து வலை இது பண்ணாத, அவர் சொல்றத ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அதாவது வந்து அப்ப ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு சொல்றதுக்கு யாரோ இருக்கணும்ல. இங்க வந்து யோசுவாவுக்கு மோசே இருந்தார். நம்ம லைஃப்லயும் நமக்குன்னு ஒரு மென்டர் கண்டிப்பா தேவை. நம்ம மெச்சூரிட்டிக்கும், நம்ம ஒரு 20 வயசா இருக்கலாம், 40 வயசா இருக்கலாம், எந்த வயசா கூட, சின்ன வயசா இருக்கலாம், பெரிய வயசு, எந்த வயசா இருந்தாலுமே நமக்குன்னு ஒரு மென்டர் நமக்கு தேவை. ஏன்னா நம்ம வயசுக்கு உண்டான யோசனைகளும் நம்ம வயசுக்கு உண்டான நினைவுகளும் தான் நமக்கு நம்ம பிரெயின்னால ப்ரொடியூஸ் பண்ண முடியும். நம்ம வந்து ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம 20 வயசு, இப்போ ஒரு 20 வயசு உள்ளவங்களுக்கு 20 வயசுல அவங்க வாழ்க்கையில என்ன பார்த்துருப்பாங்களோ அது மட்டும்தான் தெரியும். அதுவே வந்து ஒரு 40 வயசு உள்ள வாழ்றவங்களுக்கு 20 வருஷம் எக்ஸ்ட்ரா வாழ்ந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இன்னுமே லைஃப் வாழ்க்கைனா என்னன்னு தெரியும். இதை விட நல்ல முடிவுகளும் நம் நல்ல பழக்க வழக்கங்களும் அவங்க நமக்கு சொல்லித்தர முடியும். இது வந்து நம்ம யாரை வேணாலும் நீங்கள் மென்டராக சூஸ் பண்ணலாம். பட் நான் உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறது என்னன்னா, ஒரு ஆவிக்குரிய தகப்பனா ஒருத்தரை சூஸ் பண்ணிக்கிறது. ஒரு வேளை சீனியர் பாஸ்டராக இருக்கலாம். நீங்கள் அவங்கள கூட கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது எப்படி யோசுவா வந்து அவரோட லைஃப்ல வந்து ஒரு மென்டரோட அவர் மென்டர் சாகிற வரைக்கும் அங்கே டிராவல் பண்ணாரோ, அதே மாதிரி நீங்களும் டிராவல் பண்ணீங்கன்னா ஒரு காலத்துல வந்து அந்த மென்டர் உயிரோட இல்லைனாலும் யோசுவானால பல விஷயங்களை சாதிக்க முடிஞ்சது. ஏன்னா அவர் உயிரோட இருந்தப்போ நிறைய கத்துக்கிட்டார். நம்மளும் அந்த மாதிரி நிறையா கத்துக்க முடியும். நம்மளும் வந்து சாதாரண விஷயம் இல்லை, அசாதாரண விஷயங்களை செய்ய முடியும். இதெல்லாம் நான் உங்களுக்கு எதுக்கு சொல்றேன்னா, நீங்க வந்து உங்க லைஃப்பை வந்து நம்ம கடவுள் வந்து எல்லாரையுமே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர் தான் சொல்றாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்மளோட முடிவுகளும் நம்ம தெரியாத விஷயங்கள்னாலையும் நமக்குன்னு ஒரு ப்ராப்பரான மென்டர் இல்லாதனாலையும் நம்ம பல விஷயங்கள் வந்து யோசுவா வாழ்க்கையிலேருந்து கத்துக்காதனாலும் நம்ம லைஃப்பை வந்து ஒரு நார்மலாக ரன் பண்ணிட்டு எண்ட் பண்ணிடுறோம். கர்த்தருக்கு அது விருப்பம் கிடையாது. யோசுவா மாதிரி தான் நம்மளும் பல விஷயங்களை சாதிக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். அப்படி நம்ம சாதிக்கணும்னா யோசுவாவை பத்தி ஒரு உங்க லைஃப்ல ஏதாவது ஒன்னா யோசுவாவை நினைச்சுக்கோங்க. யோசுவா 1:9 நினைச்சுக்கோங்க. பலன் கொண்டு திடமனதா இரு, என்ன இருந்தாலும் நான் செய்யத்தான் ஜெயிக்க தான் போறேன், ஏன்னா நான் முற்றிலும் ஜெயர் கொள்கிறவர் அப்படின்னு இது ரெண்டு வசனத்தை வச்சு இது பண்ணுங்க. உங்க லைஃப் வந்து நார்மலா இருக்காது, extraordinary ஆ இருப்பீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் பல விஷயங்களை அச்சீவ் பண்ணுவீங்க. நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன், அதை பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியும் நீங்க ஒவ்வொருத்தரும் அது ஸ்பெஷல்னால தான் கர்த்தர் இதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. உங்க லைஃப் இதை விட பெஸ்ட்டாக அமையவும் நீங்க இன்னும் extraordinary விஷயம் செய்ய போறதுக்காகவும் உங்களை வாழ்த்துறேன். கர்த்தர் உங்க கூட இருக்கார். யோசுவா கூட எப்படி இருந்தாரோ உங்களையும் கர்த்தர் அதே மாதிரி ஆசீர்வச்சு இன்னும் பல விஷயங்களை சாதிக்க வைக்க போறாருக்கா. கோடான கோடி நன்றி. All the very best.